அனைவருக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு அருமையான லேண்டை கொண்டு வந்திருக்கோம். சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்த மாதிரி தார் ரோடு ஃபேஸிங்கில் 50 சென்ட் ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கிற ஒரு பூமியை கொண்டு வந்திருக்கோம். இந்த பூமி நெகமம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. முள்ளுப்பாடி கேட்லேருந்து வந்துக்கலாம். நீங்கள் போத்தனூர் செட்டிபாளையம் வழியாகவும் வந்துக்கலாம். இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டலாக 50 சென்ட்டுங்க. தார் ரோடு ஃபேஸிங் ஒரு 100 அடி வரும். ஸோ ரொம்ப அருமையான நீட்டான ஒரு பூமி, சரிங்களா? வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணீர் பாத்தியமும் இந்த பூமிக்கு அவைலபிளாக இருக்குது. மரங்களுக்கு வயசு பார்த்தீங்கன்னா 20 வயசு ஆச்சுங்க. ஸோ நல்ல காப்பு திறனோடு இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு பக்கத்தில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. ஸோ வீடு கட்டி இருக்கிறனாலும் இங்கேயே இருக்கலாம். இந்த லேண்டோட மற்ற டீட்டெயில் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சீக்கிரமாக சேல் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கால் பண்ணுங்கள் சீக்கிரமாக.